ஃபெரோசியஸா இருக்கிறப்போ ஒரு பௌத்த பண்பாட்டு ஒரு மையத்தை உருவாக்கி இவ்வளவு மக்களை பௌத்தத்தை நோக்கி திருப்புறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய லெகசியை ஏற்கனவே பாபா சாஹேப் அம்பேத்கர் இழுத்து வந்து விட்ட தேரை வந்து இழுத்து கொண்டு போகிற மிக முக்கியமான வேலை. அது அண்ணையிலோடனே ஸ்டாப் ஆயிடுச்சு இல்ல, அப்படி நிக்குது இல்ல அது. சோ நிறைய யோசிக்க வேண்டியது இருக்கு. இந்த யோசனைகளுக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும். இந்த கேள்வி கேட்பதால் வந்து உடனே வந்து அரசுக்கு எதிரானவர்கள் இவர்கள் அரசு திட்டமிட்டே வந்து இவங்க வந்து அட்டாக் பண்றாங்க, இவங்களுக்கு இதே தான் வேலை, இது ரவுடி கும்பலோட சண்டை அப்படின்றது கிடையாது, அப்படி சொல்லி போயிட முடியாது அப்படின்றது தான் எங்களுடைய விவாதம். அதுதான் எங்களுடைய திட்டவட்டமான எண்ணமும் கூட. நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். கடைசி வரை நாங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்போம். உங்களுடைய அறிக்கைக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அன்னிக்கிட்டையும் ஆனந்தனுக்கிட்ட எல்லார்கிட்டையும் நான் வந்து வைக்கிற கோரிக்கை என்னன்னா, வருகிற அந்த அறிக்கையை தயவு செய்து ஒரு வழக்கறிஞர் குழுவை வைத்து தீவிரமாக அதை படித்துவிட்டு நமக்கு கரெக்டான ஒரு பதிலை நம்ம சொல்லணும். நம்ம சைட்ல இருந்து ஒரு பதிலை சொல்லணும். நம்முடைய சந்தேகங்களையும் பிரச்சனைகளையும் திரும்ப வந்து ஃபைல் பண்ணி அதுக்கு பதில் சொல்ல வைக்க வேண்டிய தேவையை நம்ம வந்து உருவாக்கணும். அதற்கான பிரஷரை வந்து உருவாக்கக்கூடிய ஆட்களாக நம்ம மாறணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளா நான் இங்க வந்து வைக்கிறேன். அண்ட் இன்னொரு ஒரு விருப்பமும் வேண்டுகோளும் நான் வந்து வைக்கிறேன். ஏன்னா பொதுவாக அண்ணன் அண்ணன் சம்மந்தப்பட்டவர்கள்கிட்ட நான் நிறைய நான் பேசிட்டே இருக்கிறேன். பேசிட்டே இருந்ததுல நிறைய டிஸ்கஷன் வந்து நடந்திருக்கு. அந்த டிஸ்கஷன் என்னன்னா, இப்ப நான் வந்து என்னன்னா சமூக மாற்றம் நிகழ்ந்த உடனே வந்து அரசியல் மாற்றம் நிகழ்ந்துரும் அப்படின்னு வந்து நான் கொஞ்சம் பேசிட்டே இருப்பேன். அந்த அண்ணன் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஃபைட் பண்ணி இல்ல அரசியல் மாற்றம் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் சமூக மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து அரசியல் மாற்றமும் சமூக மாற்றமும் வந்து இரு இரு வேறு வேறு பாதை அல்ல, ஒரு வழி பாதை, இரண்டு பாதையும் போயிட்டு தான் நம்ம வந்து அதை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அரசியல் ரீதியான மாற்றத்தை உருவாக்க நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பாக்குறேன். ஸோ இங்கே பகுஜன் சமாஜ் கட்சி தோழர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அண்ட் வந்து நிறைய பகுதிகளில் நம்ம வந்து இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு டார்கெட்டோடைய ஒரு ஒரு திட்டத்தோட ஒரு நம்முடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து ஸோ அது வந்து நம்முடைய அண்ணனுக்கு செய்கிற காணிக்கையாக, நம்ம அண்ணன் விரும்பியதை செய்கிற ஆட்களாக நம்ம மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து இருக்கு. அந்த வாய்ப்பு என்னன்னா, திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாற்ற வேண்டும் நம்ம எல்லாரும் விரும்பினா, அண்ணன் அவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதையாக நம்ம நினைச்சோம்னா, அவர்களை நம்ம ரொம்ப திட்டமிட்டு செயல்பட்டு திருவள்ளுவர் மாதிரியான ஒரு தொகுதியில அவங்க வந்து நிக்க வச்சு அவங்களை வெற்றி பெற வைப்பதற்கு இப்பத்திலிருந்தே வேலை செஞ்சோம்னா டெஃபினட்டா நம்மளால சக்சஸ் பண்ண முடியும். ஏற்கனவே நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே நம்முடைய அண்ணன்கள், தாத்தாக்கள், நம்முடைய நிறைய பேர் வந்து தனி அதாவது தனி அதாவது தனித்து நின்று வெற்றி பெற்ற வரலாறு நமக்கு இருக்கு. அதுவும்.